பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கே.ஈஸ்வரசாமி வேட்புமனு தாக்கல் செய்தார். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கே.ஈஸ்வரசாமி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். அப்போது அவருடன் அக்கட்சியின் திருப்பூர் மாவட்ட செயலாளர் இள பத்மநாபன், கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் ரவி, மடத்துக்குளம் முன்னாள் எம்எல்ஏ ஜெயராமகிருஷ்ணன், பொள்ளாச்சி நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி கடந்த 10 ஆண்டுகால ஆட்சியில் தமிழ்நாடு மக்களை பாஜக அரசு பல்வேறு வகையில் வஞ்சித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிறைவேற்றியுள்ள நலத்திட்டங்களை பொதுமக்களிடம் எடுத்து கூறி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் தேர்தலில் வெற்றி பெறுவேன் என்றும் அவர் கூறினார்.
கடந்த 3 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செய்திருக்கின்ற சாதனைகளின் மூலமாக கடந்த 10 ஆண்டு காலமாக செய்திருக்கக்கூடிய பாசிச பாஜக ஆட்சி தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய பாஜகவினுடைய ஆட்சியின் மூலமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு இழைக்கக்கூடிய அநீதிகளை எல்லாம் பாடம் புகட்டுவதற்காக பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களோட ஆதரவோடு நான் இந்த தொகுதியிலே பெருவாரியான வாக்குகளை பெற்று அனைத்து பகுதி மக்களோடு வாழ்த்துக்களோடு வெற்றி பெறுவேன் என்பதை இந்த தருணத்திலே பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தொகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட பின்பு தொகுதி மக்களுக்கு உண்மையாகவும் உண்மையாகவும் அவர்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து செயல்பட்டு மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கு அடிப்படை தேவைகளுக்கு உறுதுணையாக இருந்து பணியாற்றுவேன் என்பதை இதன் மூலம் நான் தெரிவிக்கிறேன்.